விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் மூன்றாவது திருநாமம் வஷட்காராய நமஹ. துரியோ துரியோதனனை பார்த்து பீஷ்மர் சொல்கிறார், நாளை கண்ணன் தூதுவனாக வரவிருக்கிறான். மற்ற தூதுவர்களைப் போல் நடத்தாமல் நீ வெளியில் சென்று மரியாதை நிமித்தமாக அழைத்து உள்ளே வர வேண்டும் என்று. தூதுவனுக்கு என்ன மரியாதை தரப்படுமோ அவ்வளவுதான் தருவேன். அது மட்டுமல்லாமல் அவன் ஒரு ஆடு மாடு மேய்ப்பவன், அவனுக்கு என்ன மரியாதை வேண்டியிருக்கிறது என்று அவரை தூற்றி பேசுகிறான். பீஷ்மர் எவ்வளவோ சொல்லி பார்க்கிறார். துரோணாச்சாரியாரும் துரியோதனனை எச்சரிக்கிறார், நீ செய்வது தவறு என்று. ஆனாலும் கேட்கவில்லை. கோபத்தின் உச்சிக்கு சென்ற துரியோதனன் இன்னும் ஒருபடி மேலே போய் அவையில் இருப்போரிடம் சொல்கிறான், நாளை கண்ணன் வரும்பொழுது நாம் அவையில் கால் மேல் கால் மேல் கால் போட்டு உட்கார வேண்டும், மரியாதை தரக்கூடாது என்று. துச்சாதனன் இன்னும் பலர் அங்கே இருப்பவர்கள் எல்லோரும் சரி என்கிறார்கள். திடீரென்று பீஷ்மர் கூட, ஆம், நீ என்ன செய்கிறாயோ அதையே செய்கிறோம் என்கிறார். என்ன சட்டென பீஷ்மர் தடம் புரண்டிருக்கிறாரே என்று துரியோதனன் வியப்பில் ஆழ்கிறான். அடுத்த நாள் காலை கண்ணன் அரண்மனைக்குள் நுழைகிறான். கையிலே புல்லாங்குழலுடன் பீதாம்பரம் அணிந்து. அங்கே இருக்கும் துஷ்சாதனன், விதுரர், பீஷ்மர், துரோணாச்சாரியார் அனைவரும் கண்ணன் நுழைந்ததும் சட்டென எழுந்து நிற்கிறார்கள், வணங்குகிறார்கள். துரியோதனன் இதை பார்த்து வெகுண்டெழுந்து, நான் அவ்வளவு சொல்லி இருக்கிறேன், எல்லோரும் கால் மேல் கால் போட்டு அமர வேண்டும் என்று மறந்து விட்டீர்களா, ஏன் எழுந்தீர்கள் என்று. ஆனால் அங்கே பீஷ்மர் உடனே பேச ஆரம்பிக்கிறார். இல்லை, நாங்கள் நேற்றே சொன்னோமே, நீ என்ன செய்கிறாயோ அதை செய்கிறோம் என்று. நீ இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறாய் கவனித்தாயா என்கிறார். சட்டென்று தன்னைத்தானே பார்க்கிறான் துரியோதனன். ஆம், அப்பொழுது துரியோதனும் துரியோதனனும் எழுந்து நின்று கொண்டிருந்தான். அவனை அறியாமல் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. அதுவும் சொல்லலாம், அன்னிச்சை செயலாக இயல்பாக நடந்திருக்கிறது. அது இவ்வாறு நடப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் மூன்றாவது திருநாமம்தான் வஷட்காராய நமஹ. அதாவது அனைத்தையும் உள்ளிருந்தும் வெளியிலிருந்தும் கூட இயக்கும் தல் தன்மை உடையவன் ஸ்ரீஹரி விஷ்ணு என்பதுதான். வஷட்காராய என்றால் அனைத்தையும் இயக்குபவன். ஏன் உயிருள்ள மட்டுமல்ல, உயிரற்ற பொருள்களையும் பிரபஞ்சத்தையும் இயக்கும் வல்லமை படைத்தவனாக இறைவன் இருப்பதால் தான் அவனை நாம் வஷட்காராய நமஹ என்கிறோம். நன்றி.